ஆரம்பிச்சிட்டீங்களா Trichy Thamizhachi? என்ன காட்டுங்க.
அந்த மாதிரி.
அம்மா, என்ன காட்டுங்க. தம்பி வா. ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா, அது பேர் என்னமோ அந்த ஆலியா டேம் வந்திருக்கோம்.
ஆழியாறு டேம்.
அது என்னமா ஊரு?
ம்.
உடுமலைப்பேட்டையில் இருக்க ஆலியா டேமுக்கு வந்திருக்கோம். அந்த பக்கம் இருக்க வியூவை பாருங்க.
பொள்ளாச்சி. எல்லாத்துக்கும் ஹாய் சொன்னியா ஃபர்ஸ்ட்டு? அதெல்லாம் சொல்லவே இல்லையே.
அதான் முதல்ல நான் வணக்கம் வணக்கம்.
சொல்லிட்டியா? ஆ, வணக்கம்னு சொல்லிட்டேன். ஹாய் நந்தினி பாண்டியராஜ், எப்படிமா இருக்கீங்க? தம்பி அழகா பேசுறானா? தேங்க்யூம்மா. ரேஷ்மி அஹ், எங்க இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ஆ இப்ப இப்ப
நாங்க வந்து ஆழியாறு டேம்ல இருக்கோம்மா. உடுமலைப்பேட் சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்கோம். நல்ல தண்ணி நிறைய இருக்கு. வியூ வந்து நல்லா இருக்கு. சரி ஓகே உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக. வடிவேல் குமார் ஹாய்ப்பா, ஹாய். ஜன்னத் நியாஹவா, சாரி சரியா படிக்கல. ஹாய்மா. அபி ஹாய். இன்னைக்கு சண்டே, எல்லாம் லஞ்ச் முடிச்சிட்டீங்களா? அஹ், வடிவேல் குமார், ஆமாப்பா, பொள்ளாச்சி ஆழியார் டேம் தான். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? எல்லாம் லஞ்ச் முடிச்சிட்டீங்களா? நந்தினி பாண்டியராஜ் சேவிங்ஸ் பத்தி சொல்லியிருக்கீங்க, தேங்க்ஸ்மா. மழை இல்லப்பா இங்க. சத்யா பிரபு, மழை இல்ல, சும்மா லைட்டா அப்படியே தூறுது, அவ்வளவுதான்.
அப்பப்போ ஆ
இந்த சைட் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. சரவணா குட்டியும் அழகா இருக்கான். இந்த சைட் பார்க்கலாம்.
தம்பி செம்மையா இருக்கு. இங்க பாரு, இங்க வேணா உட்காந்துக்கிறேன்.
Lohith Raj how are யூன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? அபி பாப்பா எங்கக்கான்னு கேட்டிருக்காங்க. நான் பாருங்க அங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லிட்டாங்க. அ நாங்க சாப்பிட்டோம்ப்பா, சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தான் அப்படியே வந்துட்டு அ இங்க இந்த ஆழியார் டேம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். மாசாணியம்மன் கோயிலு.
நெக்ஸ்ட் பழனி.
சத்யா பிரசாந்தா என்ன டேம்னு ஆறு டேம்ப்பா. முக்கியமாக சொல்லணுன்னாக்கா இந்த பூஜை படம் எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தெரியும் உங்களுக்கு. பூஜை மூவி வந்து ம், இந்த இடத்துல வந்து எடுத்திருப்பாங்க. என் பொண்ணு ஏதோ சொல்லணுமா? ஓகே.
அப்படி திருப்புங்க.
ஆ இங்கேயா?
ஆ.
ஓகே.
இந்த இடம் வந்து ரொம்ப அழகான இடம். இயற்கை எழில் கொஞ்சுற இடம் இந்த இடம். ஸோ கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்தா யாருமே மிஸ் பண்ண கூடாத ஒரு இடம் இது. ஸோ எல்லாருமே வந்து இந்த இடத்த பாருங்க.
ஓகே பாய்மா நந்தினி பாய். சூப்பர் பாப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. இந்த இடம் பாருங்க. இது ஃபுல்லாவே அப்படியே ம், நடந்து போறது மாதிரி இருக்கும். நல்லா அழகா இருக்கும். யாரெல்லாம் வந்திருக்கீங்க இங்க? யாராவது வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க. நான் இங்க லைவ் எடுத்துட்டு இருக்கேன். இங்க ஒருத்தன் என்ன எடுத்துட்டு இருக்கா. ஏய், வா அப்படி வா அப்படி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ, நிரஞ்சனா அக்டோபர் மந்த் போகணும்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர்ப்பா. உண்மையா நல்லா இருக்கும்ல இந்த இடம். பொள்ளாச்சியில இருந்து யாராவது பாக்குறீங்களா?
பேக்ரவுண்ட்.
நிறைய பேர் வந்து சேவிங்ஸ் பத்தி தான் கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் வந்து நான் என்ன கத்துக்கிட்டேனோ அதை வந்து உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும்ல, அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக. ஆழியார் டேம்க்கு அடுத்து மங்கி ஃபால்ஸா? ஓகே. டைம் எப்படி இருக்குன்னு தெரில. அடுத்து நாங்கள் வந்து ம், அ, பழனி கோயிலுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். போகணும் அப்படின்றதுனால எனக்கு டைம் எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக டைம் கிடைச்சா போயிட்டு வரோம்.
சதீஷான கேளு, சதீஷா தான் அங்கேயும் நின்னுட்டு இருக்கிறான்.
சென்னையா? ஓகேம்மா, ஓகே. பரவாயில்ல. கேரளால இருந்தெல்லாம் பார்க்குறீங்க. Thank you.
ம்.
நீங்க வந்து இந்த டேமுக்கு வந்தீங்கன்னா ஒரு மீனை வாங்கிட்டு இந்த மாதிரி உக்காந்துட்டு இந்த ஆஹ், அது பேர் என்னது,
ம். மாட்டினடா நீ. மீன் சாப்பிட்றத பத்தி நீ பேசுற.
ஆஹ், இயற்கை
ஃபர்ஸ்ட்டு இவனுக்கு மீனுன்றதே புடிக்காது. வீட்ல வந்து செஞ்சு குடுத்தோம்னா, மீன் சாப்பிடவே மாட்டான். இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஐடியா குடுக்குறாரு இவரு. அ மீன் வந்து சாப்பிடணும் இந்த இடத்துல அப்படின்ட்டு.
ஆஹ் இந்த கடலோர
அ இது கடல் இல்ல. அ ஆ ஆ டேமு.
டேம் டேமோரம் இருக்கிற அமைதியை ரசிச்சுட்டு அந்த மீன் சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்.
வாவ்!
அதோட சேர்த்து ஒரு கொக் கொக் நல்லா இருக்கும்.
எனக்கு ரொம்ப ரொம்ப புடிக்கும். ஆனா என் பசங்களுக்கெல்லாம் மீன் வந்து புடிக்கவே புடிக்காது. ம். வடிவேல் குமார். நீங்க வந்து பொள்ளாச்சியா? ஓகேப்பா. சூப்பர். அ வெங்கடேஷ்ன்றவங்க சொல்லியிருக்கீங்க. ம் how are யூன்னு கேட்டிருக்கீங்க. அ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சண்டே எல்லாருக்கும் எப்படி போகுது? அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. நாங்க காலையில கிளம்புறப்போ பயங்கர மழை திருச்சியெல்லாம். அம்மு பாலாஜி. துறையூரா நீங்க? ஓகேப்பா. அங்க பாவமா ஒரு ஜீவன் உட்கார்ந்துருக்காரு. என் ஹஸ்பண்ட் உட்கார்ந்துருக்காங்க. ஹாய் சொல்லாமே. வணக்கமே போட்டாச்சு. ஓகே. இந்த சைடு வந்து கொஞ்சம் நல்லா கிரீனிஷா பாக்குறதுக்கு. ஆ நல்லா இருந்தது. வர்றோம், திரும்ப கண்டிப்பா வருவேன். ஆ எனக்கு சொந்த ஊர் திருச்சி தான்ப்பா. சூப்பரா இருக்கு. நல்லா காத்து, ஆ அந்த இயற்கையோட அந்த லைட்டா வந்து தூறல் மழை போடுது. நல்லா இருக்கு இந்த டைம்ல. கீழ பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா அந்த இடத்துல வந்து ஒரு குட்டியா ஒரு ஆறு மாரி ஓடுது. அது வந்து ஷார்ட்ஸுக்கு எடுத்திருக்கேன். போஸ்ட் பண்றேன். உங்களுக்கு நேர்ல காட்டணும்னு நெனச்சேன். அங்க வந்து டவர் எடுக்கல. எனக்கு காட்ட முடியல. சரி ஓகே. எல்லாரும் சண்டே ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அறிவு திருக்கோவிலா? ஆமா, நாங்க வர்ற வழியில பார்த்தோம். அது நல்லா இருந்தது. சும்மா ரோட்ல இருந்துட்டே பார்த்தோம். உள்ளுக்கு போ முடியல. சப்போஸ் டைம் கிடைச்சதுன்னா நாங்க கண்டிப்பா போயிட்டு வரோம். அது என்ன சாமி சம்மந்தப்பட்டது? அறிவு திருக்கோயில் அப்படின்றது. யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க.
அங்க பாரு, ஒரு அங்கிள் வந்து சொல்லியிருக்காங்க, வடிவேல் குமார்ன்ட்டு.
ஆ.
தம்பி உன்னுடைய அ உங்க ரசனை வந்து நல்லா இருக்காம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா அப்படின்னா
நீ வந்து சொன்னல மீன் சாப்பிடணும் இப்படி இயற்கையான இடத்துல இருந்து அப்படின்ட்டு.
ஆ.
அத வந்து சொல்றாங்க. உன்னுடைய ரசனை வந்து நல்லா இருக்குன்னு. ஆனா நீ வந்து சொல்லிடு, எனக்கு மீனே பிடிக்காது, நான் சும்மா உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடு.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே.
சொல்லிட்டேனா? ஓகே.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்ப எப்படி நான்?
சொல்லிட்டேனா? சரி ஓகே, பை சொல்லிடலாமா?
பாய். இந்த வீடியோ விட்டு போகிறதுக்கு முன்னாடி கீழே லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க.
பண்ணிடுங்க. ஓகே, மறந்துடாதீங்க, கண்டிப்பா லைக் கொடுத்துருங்க சரவணாக்காக. அப்படியா? <laughs> சரி ஓகே, ஓகே பாய்.
பாய்.